எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து 47 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. அதாவது நியூஸில் வந்து இது அப்டேட், அதாவது கடலூரில் நடந்த ஒரு சம்பவம். கடலூரில் கடல் பகுதியில் மீனவர்கள் மீன்களை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. என்ன காரணம்னா, இந்த மழையால் நிறைய இடத்துல நிறைய கழிவுகள், நம்ம போடுற காகித பேப்பரு, இந்த பாட்டில்கள், இந்த கேரி பேக்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் போய் கலந்துருக்கு. கழிவுகள், துணிகள் எல்லாமே வந்து கடலில் கலந்துருக்கு. இவங்க மீன் பிடிக்க போகும்போது அந்த வலையில் மீன்கள் மாட்டுறதில்ல, இந்த பாட்டில் துண்டுகளும் கழிவுப் பொருட்களும் தென் கேரி பேக்ஸும் இந்த மாதிரி விஷயந்தான் நிறைய மாட்டுது. வேல்யூவான மீன் பிடிக்கிற வலைகளே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது உண்மை சம்பவம். ஏன்னா நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு இயற்கை திருப்பி செய்யும். ஒரு மீன் கூட அவங்களுக்கு கிடைக்க மாட்டுது. மீனவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. Cuddalore மாவட்டத்தில் நிறைய கனமழை காரணமாக கடலில் வந்து கலக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு விஷயமும். நிறைய மது பாட்டில்கள், துண்டுகள், தென் கேரி பேக்ஸ், தென் கழிவுப் பொருட்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு கலந்துருச்சு. கடலே வந்து ஒரு மாதிரி கலராகி மீன் வராமல் இந்த மாதிரி வலையில் இந்த மாதிரி பாட்டில் துண்டுகளும் தேவையில்லாத குப்பைகளும் தான் வருது. இதுக்கு யார் காரணம்? நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு இயற்கை திருப்பி கொடுக்கும். நாம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே குப்பையை போட்டுடுறோம். நம்ம ஊர் பக்கத்துலேயே டஸ்ட்பின்னு ஒன்று இருக்குது. அந்த டஸ்ட்பினில் யாரும் போடுறதில்ல. எந்த இடத்துல என்ன பண்ணணுமோ அந்த இடத்துல அப்படியே அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பாக இருக்கட்டும், மது பாட்டில்கள் நிறைய அங்கங்கே, சொல்லவே தேவையில்லை, வார்த்தையே இல்லை, அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. இது எவ்வளோ பேருக்கு பாதிக்குது தெரியுமா? மீனவர்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்குது. அவங்க மீனை பிடிச்சிட்டு வந்து விற்று அதை காசாக்கி குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க ஒரு தொழில் பண்ணி. அதுக்கே இது வந்து டேஞ்சர் ஆகுது. அதோடு இல்லை, இந்த கழிவுகள்லாம் சேர்ந்து நிறைய வந்து வைரஸ் தொற்று தான் நமக்கு நிறைய பாதிப்பை உண்டாக்கும். சொல்லவே முடியல இந்த வார்த்தை. இது உண்மையாக நடந்த நியூஸுங்க. ரியலாகவே பாலிமர் நியூஸில் இந்த news அப்டேட் எத்தனை பேருக்கு தெரியலையோ இதெல்லாம் நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. என்னுடைய ஆடியன்ஸ் இவங்களுக்கும் ரீச் ஆகணுன்றதுக்காக இந்த பதிவை share பண்ணுறேன். உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுடைய அட்மாஸ்பியர் பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது வைரஸ் தொற்றுகள் வந்தால் நீங்கள் தான் பார்க்கணும். சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வேஸ்டேஜ் ஆனால் டஸ்ட்பினில் வந்து போடுற குப்பை தொட்டியில் போடுங்க. அரசாங்கம் வந்து குப்பை தொட்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க. அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. தயவு செய்து அவங்களும் துப்புரவாளர்களும் ஒரு பணியாளர்கள் தான். அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும், நன்றிகளை சொல்லணும், மரியாதை கொடுக்கணும், ஹேண்ட்ஸ் ஆஃப் சல்யூட் பண்ணணும். வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கே நம்ம சகிச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணுறோம். அவங்க வந்து ஒரு ஊரே சுத்தம் பண்ணுறாங்கன்னும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நாத்தத்துலேருந்து அவங்க சுத்தம் பண்ணுவாங்க, யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் டஸ்ட்பின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, அதில் போயிட்டு போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பல குடும்பங்கள் பல லைஃப்பை வந்து காலி பண்ணிகிட்ருக்கு. தயவு செய்து இதை பண்ணிடாதீங்க. இயற்கை நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி செய்யும், சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I am very glad. இது Cuddalore மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்துக்கும் தான். எல்லா மாவட்டத்துலேயும் மழை பெய்யும் இல்லையா? அந்த ஒரு மாவட்டத்தில் தான் மழை பெய்யும் நான் சொல்லலை. அங்கே வந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததை ஒரு ஸ்டோரியாக உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். உண்மை சம்பவத்தை தான் பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி டஸ்ட்பினில் வந்து போடுற ஒரு ஹேபிட்டை கொண்டு வாங்க. இன்னிலேருந்து போடுறவங்க ஓகே, ஏன்னா போடாதவங்களுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகலாம் I very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்கள் லைஃப்பில் மறக்க முடியாது. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் நீங்கள் சேஞ்சஸ் ஆகி like பண்ணி share பண்ணி subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே பெல் பட்டனை கிளிக் பண்ணவங்க பண்ண வேண்டாம், ஏன்னா நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பண்ண தேவையில்லை. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி. நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நாம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னா நாம் என்ன பண்ணுறோமோ அது இயற்கை நம்மளை பாதுகாக்கும், சரிங்களா? Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா.